இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சுவாரஸ்யமான கதைகளை கேட்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இவங்களுடைய பேர் தான் பொற்கொடி. இவங்களுடைய கணவர் பேர் வந்து பிரகாஷ். இவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் ஆகுது. இவங்களுக்கு குழந்தைங்கன்னு பார்த்தா ஒரு ஒரு பொண்ணு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து சொந்தம், இவங்க லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்றதால சொந்த ஊரை விட்டு வெளியில் தான் வந்து இப்போ ஸ்டே பண்ணி வேலைக்கும் போயிட்டுருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பெற்றவங்க சப்போர்ட் இல்லாமல் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்றதால இவங்க வீட்டில் வீட்டு சைடும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. தனியாக தான் இருந்து ஃபேமிலியை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. இவங்க புகுந்த வீட்டில் வந்து அவங்க கொத்தவங்க இருந்தாலும் மாமனார் மாமியார்னு எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இவங்க பிறந்த வீட்டில் பொண்ணோட பொ பொற்கொடி வீட்டில் வந்து அப்பா அம்மா வீட்டில் வந்து ஏற்றுக்கவும் மாட்டாங்க. லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டேன்றதால ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அதனால் புகுந்த வீட்டில் கொத்தவங்க இருந்தாலும் மாமனார் மாமியார்னு நல்ல ஒரு கூட்டு குடும்பத்தோடு வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க வீட்டில் தான் தன் பொண்ணையும் விட்டுட்டு ஒரு சென்னை க வெளியில் போயிட்டு கம்பெனி போகணுன்றதால குழந்தைய அவங்க வீட்டில் விட்டுட்டு வெளியில் வந்து தான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலையும் பார்த்துட்ருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் சென்னையில் வந்துட்டு பொற்கொடிக்கு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. அந்த ஃப்ரெண்டு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றதால சின்ன வயசுலேருந்து நிறைய ஃப்ரெண்டுன்றதால அவங்களுக்கும் வந்து மேரேஜும் ஆயிருக்காது. இவங்க ஃப்ரெண்டு வந்து அப்புறம் தனியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொற்கொடிகிட்ட பேசவும் பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது தான் சென்னை கம்பெனியில் ஒரே கம்பெனிக்கு மீட் பண்ணி மீட் பண்ணவும் செய்கிறாங்க. அப்படி மீட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்போது எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னாலும் சொல்லிவிட்டு என்ன உனக்கு ஃபேம் மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சா, ஃபேமிலியெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டு இருக்கும்போது எனக்கு ஃபேமிலி ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரே இடத்துலையும் பே பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இவங்களுக்கு தெரியாமலே ஆனால் ஒரே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டும் இருப்பாங்க. அப்புறம் பேச பேச அப்புறம் இவங்க வெளியிலலாம் தங்க வேணாம், தனியாக எங்கள் ஹாஸ்டலில் தான் அதுக்கு முன்னாடியும் தங்கியிருப்பாங்க. ஹாஸ்டல் தங்கி ஜாப் போயிட்டுருக்கும் போது இந்த மாதிரி பேசவும் சரி வா நான் நம்ம வீட்டிலே தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொற்கொடி வீட்டுக்கே வந்து இவங்களுடைய ஃப்ரெண்டு ரேவதியும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. ரேவதியை கூப்பிட்டு வந்துட்டதுக்கப்புறமா நம்ம ரேவதியும் நம்ம பொற்கொடி வீட்டுக்கு வ வரப்போ இருந்துட்டு அப்படியே பர்மனெண்ட்டாகவே இவங்க வீட்டுக்கு தங்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பிரகாஷ் வந்துட்டு ஃப்ரெண்டை எப்படா பேசுறது அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு ஒரு தங்கச்சியை தான் பார்த்து இவங்கள்ட்ட பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ரேவதி வந்துட்டு அப்படி இல்லை. பிரகாஷ் வந்துட்டு நல்லா ஆள் பார்க்க ரொம்ப அழகாகவும் மென்மையாகவும் ப இருப்பாங்க. நல்லா பளிச்சுன்னா வாழ்ந்தாலும் இப்படி ஒரு ஆம்பளை கூட தான் வாழணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோடய நம்ம ரேவதியும் ப வந்து பார்ப்பாங்க. இவங்கள இவங்கள்ட்ட பேசணும் அப்படின்ட்டு இவங்க கூட பழகணும் அப்படின்ட்டு நம்ம ரேவதி ஆசைப்படவும் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு தப்பான நோக்கத்தோடு தான் நம்ம பிரகாஷ்கிட்ட பேசவும் பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து ஆனால் நம்ம பிரகாஷ் இருந்துட்டு இவங்க தங்கச்சி பார்க்குற மாதிரி தான் நம்ம நமக்கு என்ன ஒய்ஃப் இருக்கா பக்கத்தில், நம்ம ஏன் அடுத்த பொண்ணுக்கிட்ட பேசணும் அப்படின்றதால இவங்க பார்ப்பாங்க.
இவங்க பார்த்துட்டு தங்கச்சிக்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இவங்களும் பேசவும் பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பொற்கொடி நம்ம ஃப்ரெண்டு தான், எந்த ஒரு தப்பான நோக்கத்தோடையும் இருக்க மாட்டா அப்படின்ட்டு நம்ம கூடவே தங்க வச்சுக்கலான்ட்டு.
நம்ம பொற்கொடி வீட்டிலே வந்து ரேவதியும் தங்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி தங்க இருக்க போக ரெகுலராகவே மூணு பேருமே சேர்ந்தே வேலைக்கு போகிறோம் போகவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது தான் நம்ம பிரகாஷுக்கு வந்துட்டு வெளியில் ஒரு வே வேலை விஷயமா இன்டர்வியூ விஷயமா வெளியில் போகணும், வேறு ஒரு ஒர்க் விஷயமா வெளியில் கொஞ்சம் போகிற வேலை இருக்குது அப்படின்ட்டு தங்குற மாதிரி இருக்கும், ஒரு டென் டேஸ் கழித்து தான் நான் வருவேன் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு இப்போ நம்ம பொற்கொடிகிட்ட சொல்லிவிட்டு வெளியிலையும் கிளம்புறாங்க. ஜாப் விஷயமா வெளியில் கிளம்பிட்டு ப டென் டேஸ் கழித்து தான் வீட்டுக்கும் வராங்க. அந்த டென் டேஸ் வரையும் நம்ம ரேவதியும் பொற்கொடியும் தான் ஒரு வீட்டில் ஒன்றா தான் இருந்துட்டு ஒர்க்குக்கு போயிட்டு இப்போ வந்துட்டுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பிரகாஷ் வந்துட்டு டென் டேஸ் கழித்து வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. நம்ம பொற்கொடி அப்போ வந்து வீட்லேயும் இருக்க மாட்டாங்க. நம்ம ர வெளியில் வந்து கடைக்கு போயிடுவாங்க. அப்படி வெளியில் போயிட்டு அப்போ இப்போ நம்ம ரேவதி மட்டும்தான் வீட்லேயும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பொற்கொடி தான் வீட்டில் இருக்கா அப்படின்ற மாதிரி இவங்க எப்பயும் போல் வழக்கம் போல் ரொமான்ஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. எங்கம்மா பா வந்து பா ரொமான்ஸ் பண்ண வந்த பிறகு தான் தெரியுது அது நம்ம பொற்கொடி இல்லை ரேவதி தான் அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம எங்கம்மா பொற்கொடி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறமா இல்லைண்ணா அவங்க வெளியில் போயிருக்காங்க, கடைக்கு போயிருக்காங்க அப்படின்னு நம்ம ரேவதியும் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது நம்ம பிரகாஷ் மனசில் ஸ்டார்டிங்லேயே ஒரு வெளியில் போயிட்டு வந்த அந்த ஒரு ஒய்ஃப் வந்து பிரிஞ்சு இருக்கிற ஒரு ஏக்கத்தில் அந்த ஒரு ஃபீல்லே வந்து பார்ப்பாங்க. அப்போ வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க அந்த ஒரு டைம் மட்டும்தான் ரேவதி வந்துட்டு அண்ணான்னு கூப்பிட்டாங்க. மற்றபடி எல்லாமே பிரகாஷ் பிரகாஷ்ன்னு தான் நம்ம இப்போ பிரகாஷை வந்து பேர் விட்டு கூப்பிட்றதால இவங்க மனசுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாகவும் அந்த ஆசைகளும் ஏக்கங்களும் வரவும் ஆரம்பிக்குது. வழக்கம் போல் நம்ம ரேவதிகிட்டையும் பேச அப்புறம் ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, எப்படி இருக்க அப்படின்னெல்லாம் சொல்லி பே பேசவும் பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. இது தொடர்ந்து இப்படியே இருக்க போக நம்ம பொற்கொடி இல்லாத டைமில் அடுத்த அதுக்கு அடுத்த அப்புறமாவே நம்ம பொற்கொடிக்கும் நம்ம ரேவதிக்கும் ஷிஃப்ட்டு மாற்றியும் கொடுக்குறாங்க. இவங்களும் ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி கொடுக்கும். இவங்க காலையில் போகவும் இவங்க வந்து மதியத்துக்கு மேலே போகவும் ஷிஃப்ட்டு பேட்ச் மாற்றி கொடுக்கவும் வே ஒர்க்குக்கு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நம்ம பொற்கொடி இல்லாத டைமில் நம்ம பிரகாஷ் வந்துட்டு நம்ம ரேவதிக்கிட்ட பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. எப்பயும் போலவே பேசவும் ஆரம்பிச்சுட்டு ஆள் இல்லாத நம்ம தனிமையில் தனியாகவும் இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பொற்கொடி இல்லாத டைமில் வந்து வீட்டுக்கு வரவும் போகிறோம் இருந்துட்டு நம்ம ரேவதி மேலேயும் ரொம்ப ஒரு ஆசை அஃபெக்ஷனோட ஒன்றாவும் க்ளோஸாகவும் இருந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பொற்கொடிக்கு இது தெரியவே தெரியாமலே இருந்துச்சு.
இது பர்மனெண்ட்டாகவே இருந்துடணும் அப்படின்ட்டு நம்ம ரேவதி கூடயும் இருந்துக்கிட்டு நம்ம பொற்கொடி கூடயும் இருந்துக்கணும் அப்படின்ட்டு நம்ம பிரகாஷும் பிளான் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பிரகாஷ் இப்படியே இருக்கும்போது இப்படியே தொடர்ந்து இரவும் பகலுன்ட்டு சரின்ட்டு இவங்க அம்மா வீட்டுக்கும் போயிடுவாங்க. லீவு கிடச்சதும் இவங்க அம்மா வீட்டுக்கு நம்ம பொற்கொடியும் போயிடுவாங்க. இவங்க அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம ரேவதி மட்டும்தான் இருப்பாங்க. சரி இவன்னா நம்ம தங்கச்சி தானே, நம்ம ஃப்ரெண்டு தானே, தங்கச்சி தங்கச்சின்னு தான் நம்ம வீட்டுக்காரங்க கூப்பிட்றாங்க, இவன் வந்து நம்மளுக்கு எதுவும் துரோகம் பண்ண மாட்டா அப்படின்ட்டு ஒரே வீட்டில் ரெண்டு பேருமே விட்டுட்டு நம்ம பொற்கொடியும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வராங்க லீவில். அப்போ போயிட்டு இருந்த போய் போயிட்ட பிறகு நம்ம ரேவதி கூட நம்ம பிரகாஷ் வந்து இரவும் பகலும்னு பார்க்காத நல்லா உல்லாசமான வாழ்க்கையில் நல்லா ஒரு சந்தோஷமாகவே இருந்துறாங்க. அந்யோன்யமான வாழ்க்கையை வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒன்றாவே க்ளோஸாகவே இருந்துடுறாங்க. நம்ம பொற்கொடிக்கு இது கடைசி வரையுமே தெரிய வரல. அப்படி தெரியாமல் இருந்துட்டு போக இருந்துட்டு இருந்தப்போ நம்ம இப்போ ரேவதி வந்துட்டு அதில் கன்சீவாகவும் ஆயிடுறாங்க. கன்சீவ் ஆகிட்டு நான் வந்து கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு மூணு மாதமாவே ஃபுல்லாகவே நல்லா உல்லாசமான வாழ்க்கையில் ஆசை தீர இருந்துறாங்க. இரவும் பகலும் இருந்தது. அதில் கன்சீவ் ஆகிட்டு நம்ம பிரகாஷ்கிட்டும் சொல்லவும் வராங்க, நான் வந்து கன்சீவாக இருக்கேன், என்னை மேரேஜ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவங்களும் சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம பொற்கொடிக்கு எப்படியோ தெரியப்படுத்திட்டா எதுவும் பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரி மெதுவாக சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பொற்கொடி இதை பேசும்போது ரேவதிக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு பேச்சுவார்த்தை எடுக்கும்போது ரேவதி ஆமாங்க உண்மைதான், அவளுக்கு இன்னும் மேரேஜ் பண்ணல, நம்ம தான் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க போக கே அப்படி கேட்டுட்ருக்கும்போது எப்படி இல்லை நானே மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம பொற்கொடிகிட்ட எல்லாமே ஓப்பனாகவும் சொல்லவும் வராங்க. அப்படி கேட்கும்போது நம்ம பொற்கொடி எதுவுமே அதை கேட்க முடியாது. அதை கேட்ட அதிர்ச்சியிலே சூசைட் பண்ணவும் அட்டன் பண்ணிடுறாங்க. எப்புற எப்படி நீ எனக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு, இந்த அளவுக்கு உண்மையாக நான் லவ் பண்ணி தானே மேரேஜ் பண்ணேன், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே மேரேஜ் பண்ணோம், எப்படி எனக்கு துரோகம் பண்ண உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு நம்ம பொற்கொடி சொல்லிட்டு இருக்கும் பட்சத்தில் எல்லாமே தெரிஞ்சு இவங்க கூட இனிமேல் வாழக்கூடாது, நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சூசைடும் அட்டன் பண்ணிட்டாங்க. நம்ம பொற்கொடி வந்து சூசைடு அட்டன் பண்ணிட்டு இறந்தும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம பொற்கு பொற்கொடி இல்லாத டைமில் அப்புறம் பொற்கொடி இல்லைன்ற ஒரு வருத்தத்தில் நம்ம ரேவதி கூட தான் அந்யோன்யமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நம்ம நல்லா உல்லாசமாக இரவும் பகலும்னு நான் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருந்துக்கிட்டு அதே வீட்டில் வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சேர்ந்து ஜாப்க்கும் போயிட்டுருப்பாங்க.